இன்னைக்கு பணம் இருந்தா உன்னை மதிக்கும், செல்வம் இருந்தா புதுசு புதுசா நண்பர்கள் உருவாவாங்க. எங்கிருந்து வருவாங்கன்னு தெரியாது, யாருன்னு தெரியாது. கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க, உங்க பாட்டன் இருந்தாருல, பாட்ட, ஆமா. பாட்டனுடைய சின்ன சின்ன பாட்டன் இருந்தாருல, ஆமா. அவங்களுடைய சொந்தம் தான் இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் ஒரு வகையில இவங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு மாமா முரண்டு வருவாங்க. நீங்களாம் எக்கடா இருந்தீங்க நாங்கெல்லாம் கஷ்டப்படும் போது தெரியாது. ஆனா பணம் வரும்போது எங்கிருந்து புது சொந்தங்கள் வரும்னு தெரியாது, எங்கிருந்து பந்தங்கள் வரும்னு தெரியாது. அல்லேலூயா. அப்படித்தான் இந்த இளைய குமாரனுக்கும் வந்துச்சு. தன்னுடைய தகப்பனிடத்திலிருந்து வாங்கிட்டு போன அந்த அத்தனை ஆஸ்திகளையும் வாங்கிட்டு போகும்போது அநேக நண்பர்கள் கூடினார்கள். அவனிடத்திலிருந்து குறைய குறைய நண்பர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சாங்க. கடைசியா அவனிடத்துல நாளைக்கு உண்டான சாப்பாட்டுக்கு உண்டான பைசா மட்டுமே இருக்கும் பட்சத்துல அவனிடத்துல ஒரு நண்பர்கள் கூட இல்லை. காரணம், அவனிடத்துல பணம் இல்லைன்னு தெரிஞ்சோன்னையும் எல்லாம் சிதறி போனது. தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனே, தேவன் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார். உன்னுடைய ஆஸ்திகளையும் உன்னுடைய ஐஸ்வர்யத்தையும் உன்னுடைய அபிஷேகத்தையும் இழந்து போகும்படி, இருந்து பறிக்கும்படி உன்னோடு கூட சேருகிற சில பிசாசு கூட்டங்களும் உண்டு. அந்த பிசாசு கூட்டங்கள் என்ன செய்யும்னா, முதலாவது உன்னை தேவனுடைய வழியை விட்டு பிரிக்கும், இயேசுவினுடைய நிழலை விட்டு பிரித்து விடும். அதற்கப்புறம் அவன் சாவகாசமாக இளைப்பாறுதலோடு கூட உன்னுடைய எல்லா ஆஸ்திகளையும் உரிவான். முதலாவது அவன் செய்யற ஒரே ஒரு காரியம், உன்னிடத்துல ஆஸ்தி உண்டுன்னு அவனுக்கு தெரியும், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் தெரியும், நீ மட்டும்தான் இந்திய தேசத்தை மாத்திரமல்ல உலகத்தையே கலக்கக்கூடிய தேவ மனுஷன் சொல்லி அவனுக்கு நல்லாய் தெரியும். ஆனா அதை தெரிந்து கொண்டவன் தான் என்ன செய்வான்னா, தேவ சமூகத்தை உன்னை விட்டு பிரிப்பான், வசனத்தை விட்டு பிரிப்பான், ஆராதனையை விட்டு பிரிப்பான், அபிஷேகத்தை விட்டு பிரிப்பான், அந்நிய பாஷையை விட்டு பிரிப்பான், ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு பிரிப்பான். அது எல்லாம் தேவன் உன்னை விட்டு பிரிந்து போகும்படி, கர்த்தர் உன்னை விட்டு பிரிந்து போகும்படி, தேவ சமூகத்தை விட்டு நீ பிரிந்து போகும்படி, ஆஸ்திகளை எல்லாம் உன்னிடத்துல இருந்து எல்லாம் பறித்துக் கொள்ளும்படி அவன் செய்கிற நூதனமான செயல்.